Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். அதனால நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு பகவானும், இரண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு எப்பப்போ பணம் தேவைகள் இருக்கோ எல்லாமே உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல இன்றைய தினம் சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுத்தி தருதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய வெற்றிகள் காரணமாக நல்ல செல்வாக்கும் ஏற்படும். மேலும் உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய செல்வாக்கு காரணமாக உங்களுக்கு நல்ல மதிப்பான புகழ் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் பண வரவுகள் வெவ்வேறு வகையில வந்து சேரும். எனவே செல்வ செழிப்பான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கான பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்க சிறப்பாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் முடிக்க முடியும். அதனால நீங்க வெற்றிகளை சிறப்பாக பெற முடியும். வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, தனித்து செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நீங்க வந்து உங்க வியாபாரத்துல மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று வெற்றி கொடி நாட்டக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களால வந்து நிறைய காரியங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும். பெரிய பெரிய விஐபிகளோட ஒத்துழைப்பு எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாயத்திலேயே பிக் ஷாட்டா இருப்பாங்க, பெரிய மனிதர்களாக இருப்பாங்க. அவர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யறதுனால அவர்கள் ஒரு பேக்ரவுண்டாக இருந்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது திருமண யோகமும் கைகூடி வந்துள்ளதுங்க. உங்க வீட்டுல வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகளை நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அதுக்கான நல்ல முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு உருவாகுங்க.
மிகப்பெரிய நன்மைகள் நீங்க எதிர்பாராத வகையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். அலுவலக பணிகள் சூப்பராக இருக்கும். குடும்பத்துல அமைதி பெருகும். உங்க வீட்டுல சுபகாரியம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கிறது. இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான தேவைகள் எல்லாமே டக்கு டக்குன்னு பூர்த்தியாகக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. நீங்க திட்டமிட்ட சில பணிகள் வந்து கொஞ்சம் லேட்டாகி நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுங்க. சில பணிகள் வந்து இழுபறியாக மாறுது அப்படின்னா அதை நினைத்து நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. சொந்த பந்தங்கள் கூட பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகள்ல இருக்கக்கூடிய அந்த இணக்கமான சூழ்நிலைகள் இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா கவர்மெண்ட் தொடர்பான பணிகள்ல ஜவ்வாக இழுத்தக்கூடிய சில இழுபறியான சூழ்நிலை எல்லாமே இப்பொழுது குறைந்து விடுங்க. அதனால உங்க காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். உங்களை நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறதுனால அந்த மாதிரியான சந்திப்புகள்லாம் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு இதமாக இருக்குங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. புதுசா வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக உதயமாகலாம். எல்லாருமே வீடு வச்சிருக்காங்க, நாமளும் ஒரு வீடு வாங்கலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கான புகழான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்க காரிய வெற்றிகள் மூலமாக உயரதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கிறதுனால உங்களது தந்தையின் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்காக வேண்டியதை செய்து கொடுக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களை மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் எல்லாம் மறையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து யார்ட்டையும் கொடுத்த பணத்தை வந்து இன்னைக்கு வசூல் செய்ய முடியுங்கிறதுனால பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் கொஞ்சமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் சிறப்பான நல்ல காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருங்க. ஸோ அந்த நல்ல வாய்ப்புகளை நழுவி விடாம காதல் வாழ்க்கையில நீங்க புதிதாக நல்ல ரொமான்ஸ் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பிளான் எல்லாம் செய்து காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் வந்து அப்படியே மொட்டை மாடியில ஜாலியாக காலார அப்படி நடக்கலாம் அப்படின்ற மாதிரியான தனிமை உணர்வை விரும்பியாக இன்றைய தினம் செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மிக அழகான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் மாலை நேரத்தை நீங்க செலவிட கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் வந்து சிறப்பாக மாறுங்க. நாள் முழுக்க ஏதாவது இடத்துல உட்காந்துக்கிட்டே நீங்க இருக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது கவிதை கட்டுரைகள் எழுதி உங்களுக்கான சிந்தனை வளத்தை வந்து பெருகிக் கொள்வது நல்லது நண்பர்களே. அல்லது சுவாரஸ்யமான சில புத்தகங்களை படிக்கலாம். அதனால நீங்க ஹாப்பியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்க நண்பர்களே. இந்த தினம் நீங்க திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பழைய நண்பர் ஒருத்தரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதன் மூலமாக பழைய உறவுகள் நீங்க வந்து பழைய நினைவுகளை ஞாபகத்தில் கொண்டு வந்து இந்த உறவுகளை புதுப்பித்துக் கொண்டு மேலும் உங்களுடைய பழைய நினைவுகள் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்க ஆயுள் முழுக்க மறக்க முடியாத ஒரு நாளாக இன்றைய தினம் மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அற்புதமான நல்ல யோகம் இருக்கிறதுங்க. பழைய பாக்கியில் வசூலாங்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. அட்லீஸ்ட் நைட் நேரத்துக்குள்ளாரையாவது நீங்க வந்து பணத்தை பழைய பாக்கியில் வந்து வசூல் செய்து கொள்ள முடியும். இந்த நல்ல நேரத்தை சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. நீங்க பிளான் பண்ணபடி சில காரியம் நடக்காம போச்சுன்னா அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண வரவுகள் பெருகும், செல்வாக்கு கூடும், செல்வ செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். அமைதியான குடும்ப வாழ்க்கை இருக்கிறதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யலாம். மிகச்சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல ஒரு கெத்தான ஒரு நாள் சொல்லலாங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களே யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க சொந்த பந்தங்கள் மத்தியில பழகும் போது உறவினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்க பிளான் பண்ணபடி சில காரியங்கள் நடக்காம கொஞ்சம் ஜவ்வாக இழுக்கலாம். இருந்தாலும் காரிய வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். மகிழ்ச்சிகள் உண்டு. வெற்றிகரமான ஒரு நாளுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடிய இழுபறியான சூழலெல்லாம் மறைந்து உங்களுக்கு சிறப்பாக காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை சந்தித்து அதன் மூலமாக இன்றைய நாளை வந்து நீங்க ஆனந்தமயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதிய வீடு வாங்கணுங்கிற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல சந்திப்புகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு வேற லெவலில் கிடைக்குங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகளை அகலக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்களுடைய அப்பாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்குமோ அதில் மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அப்பாவோட ஆரோக்கியத்தை பராமரிச்சிருங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஒரு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது காரணமாக உங்களால் வந்து நிறைய காரியங்களை நீங்க முடிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள்கள், நல்ல வெற்றிகரமான சுபமங்கல நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.